ஹாய் காய்ஸ், என்னன்னா நம்ம I P L match பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ Cricket trading பார்த்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்ம வீடியோஸும் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். ஒரு சில வீடியோவில் உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம். என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, நான் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் பேசியிருந்திருப்பேன். ஸோ அதனால் உங்களுக்கு புரியாமல் இருந்திருக்கும். பழைய வீடியோஸும் நிறைய இருக்குது. ஸோ அதையும் நீங்கள் வாட்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களால் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். இருந்தாலும் உங்களுக்காக ஒவ்வொரு வீடியோலையும் புதுசாக வரவங்களுக்காகவும் கவர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதில் ஒரு சில பார்ட்ஸ் உங்களுக்கு புரியறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ எல்லா வீடியோவும் வாட்ச் பண்ணுங்கள். அதில் உங்களுக்குன்னு ஒரு பாயிண்ட் இருக்கும், ஒரு ஏதாவது ஒரு பாயிண்ட் இருக்கும். ஸோ அந்த பாயிண்ட் வந்தோன்னா உங்களுக்கு புரியும், டக்குன்னு புரியறதுக்கு வாய்ப்புகள் அதிகமே. ஸோ பேக் டு மேட்ச்க்கு வருவோம். என்னென்னா ஆர்சிபிக்கும் சென்னைக்கும் மேட்ச் நடந்தது. ஸோ அதோட வீடியோஸ் தான் இது. ஸோ இப்போ நீங்கள் புதுசாக வர்றவங்க சரி ஓகே, அது இருக்கட்டும். இப்போது கமெண்ட்ஸில் நிறையா பேர் வந்து இந்த ஆப் வந்து நல்லா நம்பலாமா, எவ்வளோ மேக்ஸிமம் மினிமம் எவ்வளோ பண்ண முடியும், அப்புறம் இந்த மாதிரி லாஸ் இருக்கிற மேட்ச் ஏதாவது இருந்தால் அப்லோட் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ இந்த ஆப்பை பொறுத்தளவு YOLO two forty செவனை பொறுத்தளவு எனக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. இதில் எந்த ஒரு ப்ராப்ளம்லாம் கிடையாது. ஸோ ஃப்ரீ தான், எந்த ஒரு பேமெண்ட்டும் நம்ம இது பண்ணுற மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ டெபாசிட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். வித்தின் ஃபைவ் மினிட்ஸ், அதிகபட்சம் ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் எடுக்கலாம். எப்போவாவது ரேராக ஏதாவது நெட்ஒர்க் சர்வர் இஷ்யூ அப்படின்னா மட்டும். ஸோ அந்த டைம்லேயும் இங்கே சப்போர்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷனில் யூஸ் பண்ணி டெக்ஸ்ட் பண்ணோம் அப்படின்னா அவங்க any time twenty four into seven வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. என்ன ஹெல்ப்னாலும் அவங்க ஏதாவது ப்ராப்ளம்னா ரிசால்வ் பண்ணி தருவாங்க. ஸோ அந்த நம்ம டெபாசிட் பண்ணுற மட்டும் கண்டிப்பாக வேலெட்டுக்கு வந்துருங்க. நம்ம ஆட்டை போட்டு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி பயப்படலாம் வேணாம். எங்கே நம்ம கொடுத்தோன்னே டக்குன்னு எடுத்துகிட்டு போயிடுவாங்களோ அப்படின்னு பயப்பட வேணாம். அப்புறம் இன்னொன்று, இதில் இதில் ப்ளே பண்ணுறப்போ என்ன ஒன்று ஐடியா தோணும், என்ன மைண்ட் செட்டில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேட்ச் நடக்கும், திடீர்னு நமக்கு ஃபேவராக அமௌண்ட் வரும், சம்டைம்ஸ் நமக்கு ஃபேவராக அமௌண்ட் வராமல் இருக்கும். அப்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஒருவேளை இவங்க ஏதோ செட்டிங்ஸ் மாதிரி இருக்கோ, நம்ம காசை எடுக்கிறதுக்காக இந்த பாயிண்ட் கூடுது, திடீர்னு நம்ம பாயிண்ட் நம்ம அமௌண்ட் எடுக்கக்கூடாதுன்றதுக்காக அமௌண்ட் வந்து பாயிண்ட் வந்து குறையுது அப்படின்னு நினைக்கிறாங்களோ அப்படின்னு தோணும். ஸோ ஆனால் அது கண்டிப்பாக அப்படி கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நம் நம்புகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் அது மேட்சோட வேரியன்ஸ் தான் அந்த மாதிரி இருக்குமே தவிர மற்றபடி வேறு எந்த ஒரு ப்ராப்ளம்லாம் இல்லை. ஸோ நம்ம போடுற டைமில் அந்த ப்ரே trading ஸ்டார்ட் பண்ணுற டயத்தில் அந்த ரெண்டு டீமோட வேல்யூ என்னவா இருக்குது, அவங்களோட பிளேயிங் டே எப்படி இருக்குது, ஸோ என்ன மாதிரி ப்ளே பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்து தான் பாயிண்ட்ஸ்லாம் மாறும். ஸோ ஓகே, இப்போ என்னன்னா இப்போ ரெண்டு பாயிண்ட்டு பிரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா, சென்னைக்கு தனியாக, ஆர்சிபிக்கு தனியாக இருக்கா. ஸோ என்னென்னா எந்த டீம் வந்து நல்லா ப்ளே பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து ப்ரைஸ் வந்து கம்மியாக கொடுப்பாங்க. எந்த டீம் கொஞ்சம் ஒஸ்ட்டாகவும் கொஞ்சம் தோக்குற மாதிரி இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பாயிண்ட் வந்து அதிகமாக கொடுப்பாங்க. ஸோ இதுதான் இதோட கான்செப்ட்.
இப்போது ரெண்டாவது பாயிண்ட்டு, நம்ம எப்போ ட்ரேட் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா, ரெண்டு பேருமே ஈக்குவல் பாயிண்டில் இருப்பாங்க. சம்டைம்ஸ் டூ பாயிண்ட் ஃபைவ் இவனும் டூ பாயிண்ட் ஃபைவ் இருப்பான், அவன் வந்து கரெக்டாக டூ பாயிண்ட் ஃபைவ் இருக்க மாட்டான். மேபி ஒரு ஒன் பாயிண்ட் எயிட் இருப்பான், இல்லை டூ பாயிண்ட் எயிட் ஜீரோ இருப்பான், இவன் டூ பாயிண்ட் ஃபோர் ஃபைவ் இருப்பான். சென்னை வந்து அந்த ப்ரைஸாக இருக்கலாம், ஆர்சிபி வந்து டூ பாயிண்ட் ஃபைவாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ரெண்டு பேருமே அந்த ப்ரைஸில் இருந்தாங்க அப்படின்னா அந்த அவ்வளோ கம்மியான ப்ரைஸில் நம்ம ட்ரேடிங் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம ட்ரேடிங் பண்ணுற அமௌண்ட்டு அவ்வளோவுக்கு ஒர்த்தாக இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டோம் அப்படின்னா அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டு ஒரு ஒரு எயிட் ஹண்ட்ரட் எடுத்தோம் அப்படின்னா ஓகே, த்ரீ ஹண்ட்ரட் நமக்கு ப்ராஃபிட்டாக வரும். ஸோ அது வந்து ஒரு நல்ல அமௌண்ட்டு. ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டு ஒரு அகெயின் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் நம்மளால் எடுக்க முடிஞ்சுச்சு அப்படின்னா அது ஒரு நல்ல ட்ரேடு. ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கே ஓகே அப்படின்ற மாதிரி இருக்கும். இதுவே ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டு வெறும் நீங்கள் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் அட்லீஸ்ட் ஒரு செவன்ட்டி ருபீஸ் இந்த மாதிரி நீங்கள் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா யாருமே நினைக்க மாட்டோம். ஸோ நீங்களும் நினைக்க வேண்டாம். ஸோ அவ்வளோ என்ன நான் சொல்ல வர்றது என்னென்னா, கம்மியான ப்ரைஸில் வந்து ட்ரேடிங் ஸ்டார்ட் பண்ண வேண்டாம் பண்ண வேண்டாம். கம்மியான அமௌண்ட்டு மீன்ஸ் இப்போ வந்து ஆர்சிபிக்கு ஒன் பாயிண்ட் ஜீரோ எயிட் இருக்காங்கன்னா இந்த டைமில் ஆர்சிபி மேலே நம்ம போடுறது வேஸ்ட்டு. நீங்கள் ஆயிரரூபா போட்டிங்கன்னா வெறும் எண்பது ரூபா சம்திங் தான் கிடைக்கும். எண்பது ரூபா கூட எட்டு ரூபா தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோ தான் கிடைக்கும், அது வேஸ்ட்டு தானே. ஒருவேளை அந்த ஆயிரரூபா நீங்கள் போட்டு பரவாயில்ல ஒரு எண்பது ரூபா யாராவது ஒரு ஒரு அதி புத்திசாலின்னு கூட வச்சுக்கலாமே, யாராவது ஓகே நல்ல ஆயிரரூபா போனாலும் ஆயிரரூபா போட்டு ஒரு எண்பது ரூபா எடுப்போம்னு நினைக்கிறவங்களும் இருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி பண்ணுறவங்க ஒரு வேளை ட்ரை பண்ணால் அங்கே வந்து கொஞ்சம் பயமாகவே இருக்கும். ஏன்னா ஒரு வேளை ஜெயிச்சா தான் அந்த எண்பது ரூபா கிடைக்கும், தோத்துட்டாங்கன்னா மொத்தமும் காலி ஆயிரும். ஸோ ஆயிரம் ப்ளஸ் அந்த ஒரு எண்பது எல்லாமே போயிடும் இல்லையா? ஸோ அதனால் எப்போவுமே ப்ரைஸ் வந்து அதிகமாக இருக்கும்போது தான் நம்ம ட்ரேட் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்காக ரொம்ப மேட்ச் வந்து ஃபுல்லாகவே முடிய போகுது அப்போவும் ப்ரைஸ் அதிகமாக இருக்கான்னா அப்போ போடக்கூடாது. எப்போ கெஸ் பண்ணணும் அப்படின்னா, இப்போ சென்னை வந்து பன்னெண்டு இருக்கான், ஆர்சிபி வந்து ஒன்று புள்ளி எட்டில் இருக்கான். இப்போ சென்னை நினச்சா கம்பேக் கொடுப்பாங்க, கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க, கொடுக்கணும், ஏன்னா கொடுக்கக்கூடிய டீமு. ஸோ இந்த டைமில் அப்போது சென்னை மேலே ஒரு நம்பிக்கை இருக்கும் நமக்கு. அப்போது சென்னை மேலே வந்து ஒரு தௌசண்ட் ருபீஸ் ருபீஸ் போட்டோம் அப்படின்னா அங்கே வந்து ஆயிரத்தி இரநூறுவா காமிக்கும், பதிமூணு ரூபா ப்ரைஸில் போட்டோம்னா. ஸோ இப்போ என்ன ஆகும்னா சென்னை வந்து கொஞ்சம் நல்லா விளாட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எதனால் பதிமூணு கொடுத்துருக்காங்க ஃபஸ்ட்டு அதையும் பார்க்கணும். இப்போ சென்னைக்கு வந்து பதிமூணு கொடுத்துருக்காங்களா, ஏன்னா அவங்க பேட்டிங்கில் இருந்திருக்காங்க, அதனால் ஒரு நா நாலு விக்கெட் ஆயிடுச்சு, எட்டு ஓவருக்கு வெறும் ஐம்பத்தி ரெண்டு ரன் தான் அடிச்சிருக்காங்க, அதனால் ரொம்ப லோவாக இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு பன்னெண்டு ப்ரைஸ் போயிடுச்சு. இப்போ அகெயின் ஒரு விக்கெட் விழுந்துச்சு அப்படின்னா சென்னையோட ப்ரைஸ் வந்து பதினெட்டு இருபதுக்கு போயிடும். இப்போ பன்னெண்டுலேருந்து பதினெட்டு இருபதுக்கு போயிடும், சரிங்களா? இப்போது அதுவே சென்னையோட ப்ரைஸு குறையணும் அப்படின்னா ஒரு இப்போ ஐம்பத்தி ரெண்டு ரன் இருக்குன்னா ஒரு தொடர்ந்து ஒரு ஒரு சிக்ஸு இல்லை ஒரு ஃபோரு இந்த மாதிரி தொடர்ந்தோ இல்லை ஓவரை கரெக்டாக யூஸ் பண்ணி ஒரு பால் பால் எடுத்தாங்கன்னா அதோட ப்ரைஸு பன்னெண்டுலேருந்து ஒரு ஏழு ரூபா அஞ்சு ரூபா இந்த ப்ரைஸ்க்கு குறையும். அப்போது இந்த மாதிரி குறையும் பொழுது தான் நம்மளால் அமௌண்ட் வந்து ப்ராஃபிட் அமௌண்ட் வந்து செட் பண்ண முடியும். இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஸோ எந்த ப்ரைஸில் நம்ம ட்ரேடிங் ஸ்டார்ட் பண்ணுறோமோ அந்த ப்ரைஸ்லேருந்து நம்ம போட்ட டீம் குறையணும், பாயிண்ட் வந்து குறையணும். எவ்வளோக்கு எவ்வளோ குறையிறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு வந்து அமௌண்ட். ஸோ ஸ்ப்ளிட் பண்ணி நம்ம வந்து பண்ணிக்கிறலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் நீங்கள் ஸ்டார்டிங்காக வர்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கான்செப்ட் தெரிஞ்சுக்கணும். ஸோ என்ன ரீசனுக்காக இவ்வளோ பாயிண்ட் கூடுது குறையுது அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். இந்த டீமு ரெண்டு பேருமே கம்பேக் கொடுக்க வாய்ப்பு இருக்கா? ஒருவேளை சிஎஸ்கே கம்பேக் கொடுக்க வாய்ப்பு இருக்கா? ஒருவேளை ஆர்சிபியும் ஃபைட் பண்ணி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்றது ரெண்டு டீமும் கம்பைன் பண்ணி பார்க்கணும். எப்போவுமே இந்த மேட்ச்னு இல்லை, எந்த மேட்ச் நீங்கள் எடுத்துக்கிட்டாலுமே ஸோ இந்த ஒரு கம்பேரிசன் கண்டிப்பாக இருக்கணும். ஒரு சில மேட்ச் ஒன் சைடாகவே போகும். உதாரணத்துக்கு இந்த ஆர்சிபி மேட்சே அப்படி தான் ஒன் சைடாக தான் போச்சு. சென்னை வந்து இப்போது நம்ம என்ன கெஸ் பண்ணோம்னா சென்னை வந்து கம்பேக் கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சோம். பட் ஆனால் ஒன் சைடாகவே போயிடுச்சு. ஒன் சைடுனா ஒரு டீம் தான் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு, ஆர்சிபி தான் ஜெயிப்பாங்க அப்படின்ற மாதிரி ஸ்டார்டிங்லேயே தெரிஞ்சு போச்சு. ஏன்னா ஸ்கோரும் ஒன் நைன்ட்டி எயிட் அடிச்சிருக்காங்க. அப்புறம் வந்துட்டு விக்கெட்டும் அதிகமாக இப்போ வேறு சென்னை வேறு எடுத்துட்டாங்க. அவங்க ஸ்கோரும் அதிகமாக அடிக்கலை சென்னை. ஸோ இவ்வளோ இது இருக்கும்போது எப்படி ஜெயிப்பாங்க சென்னை? அப்போது ஒன் சைடாக தானே இருக்குது ஆர்சிபி. ஸோ அதனால் இந்த மேட்ச் வந்து ஒன் சைடு மேட்ச்னே சொல்லலாம். டபுள் சைடு மேட்ச்சு அப்படின்னா ரெண்டு பேருமே ஈக்குவலாக கொஞ்சம் ஃபைட் பண்ணிட்டே வருவாங்க. இப்போ பன்னெண்டுக்கு போனவங்க திடீர்னு அஞ்சு ரூபா ப்ரைஸ்க்கு மூணு ரூபா ப்ரைஸ்க்கு குறைஞ்சி வருவாங்க. அந்த மாதிரி நிறைய மேட்ச் போன ஐபிஎல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ இந்த ஐபிஎல் நான் அந்த மாதிரி தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கும் ஒரு நல்ல வீடியோ கொடுக்கணும், ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கணும், இதில் என்ன இருக்குது அப்படின்றத நல்லா தெளிவாக சொல்லிடலாம். ஓ லைவாக நடக்கும்போது சொல்லலாம், ஒரு சூப்பராக இருக்கும் அப்படின்றதுக்காக நானும் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். மேட்ச்சு அமையலை. ஸோ நானும் ரீசெண்டாக இந்த ரெண்டு மூணு மேட்ச் தான் நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதுக்கு ஸ்டார்டிங்கில் கூட பார்க்கல. ஸோ இப்போ நமக்கு மேட்ச் அந்தளவுக்கு போகாது, ஏன்னா இப்போ தானே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் ஒவ்வொரு டீமும் ஒவ்வொரு ஃபார்மில் இருப்பாங்க. ஸோ இதுக்கப்புறம் நடக்கிற மேட்ச்சு கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவன் அவன் பாயிண்ட் டேபிளில் வர்றதுக்கு துடி துடிப்பாங்க. ஸோ ஃபைட் பண்ணுவாங்க. ஒரு நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு போட்டி இருக்கும். ஸோ அதனால் அந்த டைமில் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இன்னொன்று, இங்கே இந்த ஆப்பில் எவ்வளோ மேக்ஸிமம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா டூ ஃபார்ட்டி செவன், அதாவது இரநூத்தி நாற்பத்தி ஏழு ரூபாலேருந்து நம்ம எவ்வளோ வேணாலும் நம்ம பண்ணலாம். ஸோ அது நம்மளோட விருப்பம். டென் தௌசண்ட் பண்ணலாம், டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் பண்ணலாம், ஒன் லேக் பண்ணலாம். ஸோ அது அவங்களோட திறமை, அது அவங்களோட கெப்பாசிட்டியை பொறுத்து இருக்குது. ஸோ தயவு செய்து நான் சொல்கிறேன், அதிகமான அமௌண்ட்டை தயவு செய்து ட்ரேடு பண்ணாதீங்க. குறைஞ்சபட்சம் ஃபைவ் ஹண்ட்ரட் இல்லை தௌசண்ட், அதுக்கு மேலே தாண்டவே தாண்டாதீங்க. நீங்கள் அந்த தௌசண்ட் போட்டு உங்களால் ஒரு அமௌண்ட்டு இன்கம் எடுக்க முடிஞ்சால் மட்டுமே அதிகமான அமௌண்ட்டை போடுங்க. அப்புறம் நீ தானடா சொன்ன, உன் பேச்சை நம்பி தானடா இதில் போட்டோம் அப்படின்ற மாதிரி தயவுசெய்து அப்படி டேன் ஆகிடாதீங்க. ஏன்னா ட்ரேடிங்கை பொறுத்தளவு அப்படி தான், என்ன வேணாலும் எப்போ வேணாலும் நடக்கும் மேட்ச்சு அப்படின்றது போது இது இப்படி தான் இருக்கும். ஸோ ஆனால் இது மற்றபடி இந்த ட்ரீம் லெவன்ஸ் அப்படின்ற ஒரு இதெல்லாம் இருக்கையா, ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் இது கிடையவே கிடையவே கிடையாது. ஸோ உங் நான் பொய் சொன்னாலும் நீங்கள் வாட்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். நீங்கள் ஒரு நாள் இந்த மேட்சை நீங்கள் பாருங்கள், ட்ரேடு ஸ்டார்ட் பண்ணாதீங்க, இந்த மேட்சை பாருங்கள், பாயிண்ட்ஸை பாருங்கள், விக்கெட் விழுகும்போது இங்கே பாயிண்ட்ஸ் யாருக்கு கூடுதுன்னு பாருங்கள், ஃபோர் சிக்ஸ் அடிக்கும்போது எப்படி பாயிண்ட் ஏறுது இறங்குதுன்னு பாருங்கள். ஸோ அதெல்லாம் பார்த்தாவே உங்களுக்கு ஓகே, ஆமாம் இதில் ஏதோ ஒன்று நடக்குது, trading மாதிரி தான் நடக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ நான் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணி ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டு இருந்த ஒரு விஷயந்தான் இது. இப்போ ரீசெண்டாக உங்களுக்காக அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ வாட்ச் பண்ணுங்கள் தொடர்ந்து. நிறைய நம்ம தெளிவாக சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். சில பல காரணங்களால் ஏதாவது புரியாமல் போயிருந்துருக்கலாம். ஸோ ஆனால் கண்டிப்பாக ஒவ்வொரு வீடியோலையும் நீங்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கிருப்பீங்க. என்னால் அதை அதை தனிமைப்படுத்தி கொள்ள சொல்ல முடியல. ஸோ ஆனால் ஒரு கோர்வையாக வரும் ஒவ்வொரு வீடியோலையும் என்னால் சொல்ல முடியுது. ஸோ அதை மட்டும் கேப்சர் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு வீடியோவை பார்த்து டக்குன்னு உடனே நம்மளால் எதையுமே லேர்ன் பண்ணிக்க முடியாது, ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்க முடியாது. அப்படி தெரிஞ்சாலும் அதனோட ப்ளஸ்ஸு மைனஸு நமக்கு தெரியாது. ஸோ தொடர்ந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வாட்ச் பண்ணால் கூட போதும், இல்லை ஒரு டூ மினிட்ஸ் வாட்ச் பண்ணால் கூட போதும். ஸோ இதுக்காக தான் இது நடக்குது, இதுக்காக தான் இதெல்லாம் ந பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டனாலே நமக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். இதுவும் ஒரு ஒரு எந்த எப்படி சொல்கிறது, ஒரு நல்ல ஒரு இன்கம் வரக்கூடிய ஒரு ஒரு ஆப்ஷனாக தான் இருக்கும். ஸோ இதில் அதே மாதிரி லாஸ் ஆயிடுச்சுன்னா அந்த மைண்ட் செட் வந்து கண்டிப்பாக கூலாக வச்சுக்கணும். ரொம்ப அதனால தான் பெரிய அமௌண்ட்டு ட்ரேட் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறேன். சின்ன அமௌண்ட் போட்டு நல்ல அமௌண்ட் எடுப்போம். ஸோ ஒன் லேக் போட்டு ஆயரூபாய் எடுக்கிறதுக்கு ஃபைவ் டூ ஃபிஃப்டி போட்டு ஐநூறுரூபாயும் எடுக்கலாம், நானூறுபாயும் எடுக்கலாம், நூற்றம்பது ரூபாவும் கூட எடுக்கலாம். ஸோ இது எல்லாமே அமௌண்ட் தான். ஸோ ஆனால் என்னால் உறுதியாக சொல்ல முடியும், மேட்ச் எந்த அளவுக்கு ஒரு ரெண்டு டீமும் நல்ல ஒரு ஃபைட் பண்ணுற டீமாக இருந்து அந்த ஒரு மேட்ச் ஒரு லைவாக போடணும்னு நானும் ரொம்ப ட்ரை பண்ணுறேன். அப்படி எதுவுமே நடக்கலை. ஸோ அது நடந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அப்போ தெரியும், நான் வெறும் இப்போதைக்கு நான் ஒரு என்னடா ரொம்ப பில்டப் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி கூட இருக்கும். இவன் சொல்கிறானே தவிர செய்ய மாட்டேங்கிறானே என்னென்ன அப்படின்ற மாதிரி கூட இருக்கலாம். ஸோ அது எல்லாத்துக்குமே வர்ற டவுட்டு தான். ஸோ எனக்கு நமக்கான மேட்ச் வந்து கரெக்டாக அமையலை. ஸோ அமைஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும், நீங்களும் வாட்ச் பண்ணுவீங்க, உங்களுக்கும் ஒரு ஒரு புரிதல் இருக்கும் அதில். ஸோ அதை பற்றின எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிருவீங்க. ஸோ நெக்ஸ்ட் இதில் என்ன கவர் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இதில் ஒரே நிமிஷம், சாரி, என்னென்னா ஸ்க்ரீன் சடனாக வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. ஸோ அதனால் எக்ஸ்பிளைன் பண்ணுறம்போது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் இந்த பிரேக்கு. ஸோ இந்த இது பார்க்கலாமா? கம்மிங் பேக் டு இதுக்கு வருவோம். முடிக்க போகிற மாதிரி போனேடா என்னடா திருப்பி ஆரம்பிக்கிறேன்னு நினைக்காதீங்க. ஸோ அது வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு அவேர்னஸ் மாதிரி, அது ஒரு என்னுடைய சைட்லேருந்து சொல்லணும் அப்படின்றதுக்காக நான் சொன்னேன். ஸோ அதுவும் ஒரு சேஃப் தானே, அதுக்காக. இன்னொன்று, இப்போது மேட்ச்சு என்ன ஆகுதுன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஸோ ஆர்சிபியோட பாயிண்ட்டு பார்த்துட்டிங்கன்னா எவ்வளோவில் இருக்காங்க, ஒன் பாயிண்ட் ஜீரோ எயிட்டில் இருக்காங்க. அப்போது இப்போது சென்னையோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா பதினேழு ரூபாய் இருக்காங்க. ஓகேங்களா, பதினேழு ரூபா இருக்குது. இப்போது அதில் வந்து ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டோம் அப்படின்னா தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் நமக்கு வந்து ப்ராஃபிட் அமௌண்ட் கிடைக்கும்.
சென்னை மேலே வந்து இப்போ இந்த பேக் ஆப்ஷன், லே ஆப்ஷன் ரெண்டு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதில் பேக்குன்றது தான் இந்த ஃபிஃப்டீன் பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ காமிக்கிற இடம். ஸோ இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ப்ரைஸ் ரொம்ப அதிகமாக போயிட்டாங்க. பதினஞ்சு தொட்டுட்டாலே அதுங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா, இங்கே வந்து பிளாக் பண்ணிடுவாங்க. ஸோ டேரெக்டாக இங்கே வந்து டெபாசிட் நம்ம பண்ண முடியாது. ஸோ இந்த லே ஆப்ஷன் அந்த ஒன்று புள்ளி ஜீரோ எட்டுன்னு சொல்லி ஒரு இடம் இருக்கு இல்லையா, ஸோ அங்கே கிளிக் பண்ணி இன்டெரக்டாக நம்ம இங்கேருந்து நம்ம ஒரு அமௌண்ட்டு ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டோம் அப்படின்னா அந்த ஹண்ட்ரட் ருபீஸ் அமௌண்ட்டு ப்ராஃபிட் அமௌண்ட்டாக சென்னை மேலே வந்து காமிக்கும். ஸோ அதுக்கப்புறம் சென்னை பதினஞ்சுலேருந்து பன்னெண்டு, பதினொன்று, ஒம்பது அந்த மாதிரி குறையணும். ஸோ அதை விட கீழே குறையணும். எவ்வளோக்கு எவ்வளோ குறையிறானோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு ப்ராஃபிட் அமௌண்ட் கிடைக்கும் கண்டிப்பாக. ஸோ இதுதான் இந்த வீடியோவோட தென்னந்தெளிவான ஒரு வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பொறுமையாக தான் சொல்லியிருக்கேன். இதுக்கிடையில் ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் இதில் ஏதாவது ஏற்பட்டிருந்தால் மன்னிக்கவும். ஏன்னா இந்த போகிறவங்க வரவங்க ஹாரன்லாம் அமிச்சிட்டு போயிட்டுருக்காங்க, அதெல்லாம் நமக்கு ஒரு இரிட்டேட்டிங்காக தான் இருக்குது. ஸோ இருந்தாலும் வீடியோக்காக அப்லோட் பண்ணுவோமேன்ட்டு தான். ஸோ தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லா வீடியோலேயும் ஒரு விஷயம் இருக்கும். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம், ஈஸியாக லேர்ன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? Bye bye, thank you.